சோமவார விரதம். இந்த விரதம் சிவனுக்கு உண்டான விரதங்களுள் மிக சக்தி வாய்ந்த விரதம். இந்த விரதத்தை இருக்கிற குடும்பம் சுபிக்ஷம் பெறும். இந்த விரதத்தை இருக்கும் கணவன் மனைவிக்குள் அன்பு கூடி ஒருத்தரை ஒருத்தர் இணை பிரியாத தம்பதிகளாக வாழ்வாங்க. நினைத்த வாழ்க்கை அமைவதற்கும் நினைத்த கணவன் நினைத்த மனைவியை அடைவதற்கும் இந்த சோமவார விரதம் உதவும். மொத இந்த விரதத்தை யார் இருக்கணும், எவ்வளவு நாள் இருக்கணும், ஒரே ஒரு பிரார்த்தனை வச்சு தான் இருக்கணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த விதத்தில் வழிபாடு பண்ணணும் எல்லாமே இந்த பதிவில் முழுமையாக சொல்லியிருக்கேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. முத இந்த விரதம் ஏன் தோன்றுச்சு அப்படின்னு பார்க்கலாம். சந்திரன், அதாவது சிவனுக்கு இன்னொரு பேர் சோமன்னு சொல்லப்படுது. ஏன் அந்த பேர் வந்தது அப்படின்னா, சந்திரனுக்கு தக்ஷன் சாபம் கொடுத்துட்டாரு. அதனால சந்திரன் உடல் தேயும் நோய்க்கு ஆளானார். அதுக்கு முன்னாடி அமாவாசையும் கிடையாது, பௌர்ணமியும் கிடையாது. இந்த நோய்க்கு ஆளானதுக்கு பிறகுதான் அவர் தேஞ்சிக்கிட்டே போறாரு. அந்த நேரத்தில் எம்பெருமான் சிவனை மனமுருகி வேண்டி தவம் இருந்து தியானம் பண்ண அவர் சிவபெருமான் மனம் மகிழ்ந்து வந்து வரம் கொடுக்குறாரு. இனிமே உன்னுடைய நோய் தீர்ந்துரும், ஆனால் பாதி நாள் நீ வந்து தேய்ந்தாலும் மீதி நாள் வளர்ந்து முழு நிலவாக காட்சி தருவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த கணவனுக்கு இந்த பிரச்சனை தீரணும்னு சந்திரனுடைய மனைவியான ரோகிணியும் சேர்ந்து விரதம் இருந்ததால எம்பெருமானுடைய அருள் பார்வை அவங்களுக்கு கிடைத்தது. அதனால இந்த விரதத்தை கணவன் மனைவியாக சேர்ந்து இருந்தால் பலன் அதிகம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கணவன் மனைவியாக சேர்ந்து இந்த திங்கக்கிழமை விரதத்தை தொடங்கி இருபத்தி ஒரு வாரம் இருந்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஓரு வாரத்திற்குள்பட உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இது சோமவார விரதத்தின் மகிமை. இந்த விரதத்தால சிவபெருமான் சந்திரனை தன் தலையில் சூடிக்கொண்டு சோமநாத மூர்த்தியாக காட்சி தருகிறார். சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்னு அவருக்கு பேரும் உண்டு. இந்த விரதத்தை இருக்க குடும்பம் ரொம்ப விசேஷமாக அற்புத நிலைமைக்கு முன்னேறும். சரி, வழிபடும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் லிங்கம் வச்சிருக்கிறவங்க லிங்கத்துக்கு முதல்ல தண்ணீரால் அபிஷேகம் செய்து அப்புறம் பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணும். இதை எல்லாமே வீடை சுத்தம் பண்ணி நீங்களும் சுத்தபத்தமாக இருந்து செய்ய வேண்டிய பூஜை. வீட்டில் சிவன் பார்வதி படம் இருக்கு, லிங்கம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க சிவன் பார்வதி படத்துக்கு சம்மங்கி மாலை வாங்கி போடுங்க. வில்வ அர்ச்சனை செய்யுங்க. வீட்டிலேயே உட்கார்ந்து விளக்கு கண்டிப்பாக வைங்க. நெய் விளக்கா வைக்கிறது நல்ல பலனை தரும். முழு நாளும் விரதம் இருக்கணும். திங்கக்கிழமை காலையிலேயே எழுந்து குளித்து நீராடி நீங்கள் இந்த பூஜையை காலையிலையும் செய்யலாம், இல்லைன்னா சாயந்தரம் செய்யலாம். பால் பழ விரதம் தான் என்னால் இருக்க முடியும் அப்படின்றவங்க அந்த நாள் முழுக்க பால் அல்லது பழம் மட்டும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த பூஜையை நீங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி சிவபுராணம் பாடணும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படின்ற பாட்டை பாடும்போது உங்களுடைய அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும். இந்த விரதத்தை ஆடி திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா சிறப்போ சிறப்பு. காரணம் என்னன்னா, அன்னைக்கு ஆடி கிருத்திகை முருகனுக்கு உகந்த நாள்.
சிவனுக்கு திங்கக்கிழமை ரொம்ப உகந்த நாள். ரெண்டும் சேர்ந்து ஒரே நாளில் வர்றதால உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகணும்னு அன்னைக்கு உங்கள் விரதத்தை தொடங்குங்க. கார்த்திகை மாதம் இந்த விரதத்தை ஏதாவது ஒரு திங்கக்கிழமையில எப்போ இருபத்தி ஒன்றாவது வாரம் வருதோ அப்போ நீங்கள் முடிச்சுக்கலாம். நீங்கள் கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்களில் சம் சங்காபிஷேகம் ரொம்ப அற்புதமாக நடக்கும். நூற்றி எட்டு சங்குலேருந்து ஆயிரத்தி எட்டு சங்குகள் வரைக்கும் நீரை நிரப்பி அந்த நீரில் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். யாகசாலை அமைத்து வேள்வியும் நடத்துவாங்க. அந்த வேள்வியில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை முடிக்கலாம். விரதத்தை முடிக்கிற நேரத்தில் வயதான தம்பதிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு மனமார ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கணவனும் மனைவியாக சேர்ந்து கோயிலுக்கு போங்க. ஓம் நம சிவாய.